ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து உண்டியல். நான் வந்து ஒரு ரெண்டு வாரமாக சேர்த்து வச்ச உண்டியல் இது. நான் வந்து எப்படி சொல்கிறது, எப்பயுமே எனக்கு உண்டியல் சேர்த்துற பழக்கம் கிடையாது. எங்கள் அண்ணி சொன்னாங்கன்னு சொல்லி ஏதோ ஒரு உண்டியல் வாங்கி சும்மா அப்பப்போ சில்லற காசு போட்டு வச்சுட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து எங்கள் அண்ணி உண்டியல் பிரிச்சுட்டாங்க. அவங்களுக்கு ஃபுல்லாக அமௌண்ட் இருக்குது. நம்மளுக்கு எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லி நம்ம பார்க்கணுமில்ல. அதனால் நான் இப்போ பிரிக்கிறேன், அந்த வீடியோ எடுத்து போடுறேன். உங்களுக்கு எப்படி நான் ஒரு ரெண்டு வாரத்தில் எவ்வளோ சேர்த்தணும், அதேமாதிரி நீங்கள் எப்படி சேர்த்துறீங்களோன்னு உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு நாள். சரியா? நான் கீழே கொட்டுறேன், பார்த்துக்கலாம். இதை தான் நான் மொத்தமாக சேர்த்து வச்ச அமௌண்ட்டு. இதில் மேக்ஸிமம் பத்து ரூபா காசு தான் வச்சுருப்பேன், அதிகமாக வச்சுருக்க மாட்டேன். ஏன்னா நான் நிறைய கண் பஸ்ஸில் நிறைய போகிறதுனால பத்து ரூபா காசு சில்லறை கொடுக்குறாங்க. நான் எவ்வளோ இருக்குன்னு கடைசியாக எண்ணி சொல்கிறேன். அது வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சரி, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அமௌண்ட் அமௌண்ட் சேர்த்து வைங்க. இன்றைக்கி வர எங்கள் வீட்டில் ஒரு விசேஷம், எங்கள் மாமக்காரங்களாம் வந்திருந்தாங்க. அதனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இல்லைன்னா இந்த வீடியோ எப்போயும் எடுக்கிறது தான். சரிங்களா? இப்போ இப்போ எண்ணி போடுறேன், எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டு சேர்த்து வைங்க. எங்கள் மாமாவுக்கு வேறு மா பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க, அதனால் வந்திருக்காங்க. நான் அதுலேருந்து இல்லைன்னா காலையிலேயே உங்களுக்கு இந்த வீடியோ அப்டேட் பண்ணியிருப்பேன். சரிங்களா? எல்லோரும் கல்யாணத்துக்கு வாங்க, வாழ்த்துங்க, மொய் வைங்க. மொய் வந்து சில்லறையே வைங்க, அப்போ தான் நான் சேர்த்து வைக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் உதவும். மொய் நான் தான் வாங்குவேன், கவலைப்படாதீங்க. சரியா? எவ்வளோ இருக்குன்னு எனக்கே தெரியல. நான் சேர்த்து வைக்க வச்சதோடு சரி அப்படின்னு மட்டும் பொய் சொல்ல மாட்டேன். நான் ஆல்ரெடி எண்ணிட்டேன். இது வந்து வீடியோ கொசரம் கொசரம் நான் போடுறேன். சரியா? நீங்களும் அந்த மாதிரி எண்ணி பார்த்துக்கோங்க. நான் அப்பப்போ எழுதி வச்சுருவேன் எவ்வளோ போடுறேன்னு. அந்த பழக்கம்லாம் இல்லை எனக்கு. இல்லை, நான் ரெண்டு பேர் இருக்கிறோம், வீடியோ ஒரு ஆள் எடுக்கிறாங்க. என்னால் ஒரு தனியால் எண்றதுக்கு சலுப்பாக இருக்குது. ஏன் எங்கள் அண்ணி கூட உதவி பண்ணலாம், ஆனால் உதவி பண்ணுறதுக்கு தான் வர மாட்டேங்கிறாங்க, வீடியோ எடுக்கிறாங்க. உங்கள் எங்கள் பக்கத்தாலேங்கன்னு இந்த வீடியோ யாராவது பார்த்தீங்கன்னா, அந்தியூர் பக்கத்தாலேங்கன்னு இருந்தீங்கன்னா வந்து உதவி பண்ணுங்க கொஞ்சம் எண்றதுக்கு. என்னால் தனியால் எண்ண முடியல. Please cooperate me. நான் வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல. மொத மொதல் இந்த வீடியோ நான் பேசுகிறேன். இத்தனை நாள் எங்கள் அண்ணி தான் பேசி போட்டுட்டு இருந்தாங்க. திடீர்னு நான் பேசி போடும்போது எனக்கு கொஞ்சம் வெக்க வெக்கமாக இருக்குது. ஏதோ பொண்ணுங்கன்னு பார்த்தீங்கன்னா என்னடா வாய்ஸ் இது அப்படின்னு சொல்லிக்கின்னு கேட்டுறாதீங்க. தொண்டை கட்டி இருக்குது, சளி அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் ரெண்டு நாள் பொறுத்துக்காங்க. அதுக்கப்புறம் விக்ஸ் மிட்டாய் சாப்பிட்டு சரியாக போயிடும். அதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு கிளியராக வீடியோ போடுவேன். என் வீடியோ பிடிக்குதா இல்லையோ, ஆனால் என் வாய்ஸ் உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா நான் வடிவேலு விட இல்லை யோகி பாபு விட கொஞ்சம் நல்லா தான் பேசுவேன். ஏன்னா என் வாய்ஸ் அந்த மாதிரி கரகரன்னு ஆயிடுச்சு, சளி பிடிச்சி. சரியா? எவ்வளோ? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் சொன்னல, ஃபஸ்ட்டே சொன்னேன்ல, என்னால் எண்ண முடியல, கையை வலிக்குதுன்னு.
நான் கொஞ்சம் சோம்பேறி, சேர்த்து வைக்கிறதே எனக்கு முடியாது. ஆனால் இவ்வளோ என்ன ஒரு வாரத்தில் நான் இவ்வளோ சேர்த்து வச்சுருக்கிறேன்னா, உங்கள் நீங்கள் அதே மாதிரி ஒரு மாத கணக்காக சேர்த்து வச்சா எவ்வளோ முடியுன்றது தான் உங்கள் திறமை. அதை நீங்கள் சேர்த்து வச்சு பாருங்கள். உங்களுக்கு எப்போ இப்போ இல்லைனாலும் எப்போயாவது உதவும். கம்பல்சரி உங்கள் வாழ்க்கையில் சேமிப்புன்னு ஒன்று இருந்தால் தான் வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு ஆத்திர அவசரத்தில் எல்லாருக்கிட்டையும் கடன் வாங்கியிருப்போம். கடன் வாங்குறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த கடன் இல்லாமல் நம்ம சேர்த்து வைக்கிறோன்னா அந்த சேமிப்புலேருந்து நம்ம எடுக்க ஆத்திர அவசரத்துக்கு அமௌண்ட் எடுக்க முடியும். அந்த மாதிரி நான் எடுத்திருக்கேன் நிறைய டைம். யார்ட்டையும் கடன் கேட்கறதில்ல, நிறைய பக்கம் எடுத்திருக்கிறேன். நீங்களும் அந்த மாதிரி எடுங்க. நான் அமௌண்ட் சேர்த்து வைங்க பார்க்கலாம். சேர்த்து வச்சா தான் வாழ்க்கை எல்லாமே நல்லா இருக்கும். உங்களுக்கு இப்போ இல்லைனாலும் பின்னாடி உதவும். நீங்கள் சேர்த்து வைக்கிறத பார்த்துட்டு உங்கள் பையனோ பொண்ணோ அவங்களும் சேர்த்து வச்சாங்கன்னா அது அவங்களுக்கு நல்லது தான். சரி, வெட்டி செலவு பண்ணாதீங்க, செலவு சேர்த்து வைங்க, செலவு குறைச்சிக்கோங்க. Okay, bye, love you all, thank you. Video பார்த்தது எல்லாத்துக்கும்.